ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா உருளைக்கிழங்கு பொரியல். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு நான் ஒரு பேன் இங்கே சூடாக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் நான் வந்து இதில் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும், ரொம்ப எல்லாம் தேவையில்லை. எண்ணெய் சூடாயிருச்சு. இனி நம்ம கடுகு சேர்க்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதில் இனி நம்ம வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து முதல் பதினஞ்சு வரைக்கும் சின்னதாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இதில் பச்சை மிளகு சேர்க்குறோம். நான் இங்கே ரெண்டு பச்சை மிளகு அதை பாதியாக கட் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்க்க போகிறோம். இது சேர்த்ததும் நம்ம ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா வெங்காயத்துக்கு கூட மிக்ஸ் ஆகட்டும். அந்த எண்ணெயும் இந்த உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உப்பு எனக்கு கால் டீஸ்பூன் கரெக்டாக இருந்தது. அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் இதில் சேர்க்குறேன். காரம் கூடுதல் தேவைன்னு உள்ளவங்க கொஞ்சம் கூடுதல் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இவ்வளவுதான். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து உருளைக்கிழங்குல பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் எல்லாமே வந்து நல்லா உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆயிருச்சு. இனி இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். இனி ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வைக்கும்போது தான் நமக்கு ஃப்ரை ஆனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இனி வந்து கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வதக்கி விட்டுறலாம். இப்படியே வதக்கி விடும்போது நம்ம உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வெந்து ஃப்ரையும் ஆயிருச்சு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து நம்ம தயிர் சாதம் கூட ரசம் சாதம் கூட சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.
இந்த சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.